அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இன்றைய ராசி பலன்கள். மேச ராசி நேயர்களே, தொட்டது துலங்கும் நாள். தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்க்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும் நாள். செய்யும் காரியங்களில் வெற்றி உண்டு. அரசு வழிச்சலுகைகள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். வரவு திருப்தி தரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி கைகூடும். மிதுன ராசி நேயர்களே, நல்லவர்களை சந்தித்து நலம் காணும் நாள். நினைத்ததை சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் மேலோங்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். கடகராசி நேயர்களே, நாணயத்தை காப்பாற்றும் நாள். நண்பர்கள் நல்ல தகவலை தருவர். நடைபெறாது என்று நினைத்த காரியம் ஒன்று நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும். வரன்கள் வாயில் தேடி வரும். சிம்ம ராசி நேயர்களே, விரோதங்களை வளரவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டிய நாள். பக்கபலமாக இருக்கும் நண்பர்களில் ஒரு சிலர் விலகுவர். வருமானம் போதுமானதாக இல்லையே என்று கவலைப்படுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் முன்னேற்றம் அதிகரிக்கும் நாள். தொழிலில் புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். மனக்குழப்பம் அகலும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். துலாம் ராசி நேயர்களே, ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே வந்து சேரும் நாள். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நீங்கள் தேடிச் செல்ல நினைத்தவர்கள் உங்களை தேடி வீடு தேடி வருவர். வழிபாட்டில் நம்பிக்கை கூடும் நாள். விருச்சிக ராசி நேயர்களே, வெற்றி கனியை எட்டி பிடிக்கும் நாள். தொழில் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி அனுகூலம் தரும். பொருளாதார நிலை உயரும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல காரியம் நடைபெறும். தனுசு ராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டினால் ஆனந்தம் காண வேண்டிய நாள். எப்படியும் முடிந்துவிடும் என நினைத்த வேலையொன்று முடியாமல் போகலாம். தொழிலில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு குறையும். மகர ராசி நேயர்களே, ஆரோக்கியம் சீராகும் நாள். அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். வீடு இடம் வாங்க எடுத்த முயற்சிகள் அனுகூலம் உண்டு. பிள்ளைகள் குடும்பச் சூழல் அறிந்து பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கும்பராசி நேயர்களே, கருத்து வேறுபாடுகள் அகலும் நாள். காலை நேரத்திலேயே கலகலப்பான தகவல் வந்து சேரும். தொழில் ரீதியாக வந்த மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். மீனராசி நேயர்களே, தடைகளை தாண்டி முன்னேற்றம் காணும் நாள். புது முயற்சிகளில் நன்கு யோசித்து ஈடுபது ஈடுபடுவது நல்லது. உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். வரவி வரவிற்கேற்ற செலவு உண்டு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.